ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் இனி உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாக மாறப்போகுதுங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் தடையாகவே வருதே, எந்த விஷயத்தையும் என்னால் முழுமையாகவே செய்ய முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்பட்ட உங்களுக்கு இனி நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவான்னாவே உங்களுக்கு வந்து பக்கு பக்குன்னு ஆகும். நான் இப்போ சொல்கிறேங்க, சனி பகவான்னாவே நீங்கள் பார்த்து மகிழ்ச்சியாக பாருங்கள். இனிமேல் சனி பகவான் உங்கள் சனி பெயர்ச்சி, சனி பகவான் தாக்கம் உங்களுக்கு இருக்குனாவே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க. அவர் நல்லதைத்தான் கொடுப்பாரு. நீங்கள் கெட்டதை நினைக்கக்கூடிய நபராக இருந்தால் தான் நீங்கள் அவரை பார்த்து வந்து பயந்துக்கணும். நீங்கள் நல்லதை நினைக்கக்கூடிய நபர், நீங்கள் எதுக்கு அவரை பார்த்து பயப்படணும்? யாரை பார்த்தும் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே இல்லைங்க. என்னங்க, கரெக்டு தானே? எந்த கிரகங்களை பார்த்தும் நீங்கள் கவலைப்பட்டு பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனுஷராக இருந்தீங்க அப்படின்னா எந்த கிரக நிலைகள் எந்த கெடுபலனை கொடுத்தாலும் உங்களுடைய அந்த சக்தி வாய்ந்த அதி அதிர்வலைகள் வந்து அந்த கெடுதலை விலக்கி விட்டுட்டு போயிருங்க. அந்த கெடுதலை விலக்கி விட்டுட்டு நல்லதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம இப்படித்தான் நல்ல முறையில் அமைச்சுக்கணும். காலச்சக்கரத்தில் பதன் பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்காருங்க. நவம்பர் வரைக்குமே வக்ர நிலையில் இருக்க போகிறாருங்க. இதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையிலிருந்து சனி பகவானுக்கு பலன் தர போகிறாரு. அப்போ சனி பகவான் வந்து ஐயையோ கெடுதலை கொடுத்துருவாரோ அப்படின்னு இந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கவே கூடாது. நல்லதை தாங்க கொடுக்க போகிறாரு. திரும்பவும் சொல்கிறேன், நல்லதை தான் கொடுக்க போகிறாருங்க. கஷ்ட காலம் எல்லாமே முடிய போகுது. உங்களோட சொந்த நட்சத்திரமான உத்திராட்டு நட்சத்திரத்தில் பயணம் செய்ய போகிறாரு. அதே மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து குருவோட நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கிறாருங்க. அந்த வகையில் இந்த சனி வக்ர பயிற்சியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறது தான் நம்ம இப்போ இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் ஒன்பதுக்கும் பத்துக்கும் உரியவர். உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி வக்ர நிலையில வந்து அமர்ந்திருக்காரு. இதுவரைக்கும் இவரை பார்க்காத நல்ல காலத்தை இப்போ நீங்கள் பார்க்கறதுக்கான நேரம் வந்து அதே நேரம் சனி பகவான் வந்து உங்களுக்கு சில சோதனைகளையும் கொடுத்து அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் நான் பல பதிவுகளில் அதுதாங்க சொல்லியிருக்கேன். இங்கே வந்து ராஜயோகம், அதிர்ஷ்டம் அப்படி இப்படின்னு யார் எதை சொல்லி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கேட்டிருந்தாலும் சரிங்க, என்னை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நடைமுறையில் மாற்றங்கள் வந்துதான் ரியல் லைஃப்பில் சேஞ்சஸ் பார்த்தீங்களா, இதில் தாங்க இருக்குது. அதுதான் இங்கே தேவை. அப்போ நீங்கள் பார்க்குறீங்க, கேட்குறீங்க, அப்போ என்ன இன்னொரு வீடியோவை போய் பார்ப்பீங்க.
இதே ரிஷபராசிக்காரங்க வேறு யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அங்கே திடீர்னு நெகட்டிவான சில நாலு விஷயத்தை முன்னிறுத்தி சொல்லியிருப்பாங்க. அதை கேட்ட உடனே உங்களுக்கு வந்து பயம் இருந்திருக்கும். இப்படி நீங்கள் மாற்றி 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 ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறத கேட்டு கேட்டு கடைசியாக எங்கே போய் நிற்கிறீங்க அப்படின்னா குழப்பத்தில் போய் நிற்கிறீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு நான் சொல்கிறேன்னா எந்த பதிவுகளை நீங்கள் எதிர்பார்க்க போகிறது ஒன்றே ஒன்று தாங்க, நல்ல வாழ்க்கை மட்டும்தான். எந்த மனுஷனாவது தனக்கு கெட்டதை நடக்கணும்னு நினைப்பானா? நல்ல மனநிலையில் இருக்கிற எந்த ஒரு மனுஷனும் அதை நினைக்க மாட்டான். அப்போ இந்த பதிவை பார்க்க வந்த நீங்களும் சரி, இந்த பதிவின் மூலமாக ஏதாவது நமக்கு நல்லது நம்ம கண்ணில் பற்றாதா, நம்ம காதில் கேட்டுறாதா அப்படின்னு சில வழிமுறைகள் கிடைச்சிராதான்னு நீங்கள் நம்பிக்கையில் இந்த பதிவை பார்க்க வந்திருப்பீங்க. அதனால தாங்க சொல்கிறேன், சனி பகவான் வந்து வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சில சோதனைகள், அதாவது ஒரு சில சோதனைகள் வந்து கண்டிப்பாக நடக்க தாங்க செய்யும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கான ஃபார்முலா வந்து என்ன தெரியுமா? விதிமுறைகள். கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை பிடிச்சிருப்பீங்க, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் இந்த ராசிக்காரர்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் எந்த வயசு நபராக இருந்தாலும் சரிங்க, எந்த வயசு நபராக இருந்தாலும் கஷ்டத்தை, அதுவும் சில நேரத்தில் உச்சகட்ட கஷ்டத்தை தாண்டினாதான் அந்த நல்லதை வந்து கையிலேயே பிடிக்க முடியுங்க. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு அது உங்களுக்கே தெரியும். உங்கள் லைஃப்பில் இப்போ நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு தெரியும். உற்சாகமாக வாழணும்னு நினைப்பீங்க, பிரகாசமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையாக தான் நீங்கள் பெரும்பாலும் விரும்புவீங்க. இதுதாங்க உண்மை. நீங்கள் மறுத்தாலும் நீங்கள் எந்த ஏழ்மையில் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் மனசில் ஆடம்பர வாழ்க்கை மேலே ஒரு ஈர்ப்பு வந்து கண்டிப்பாக இருக்குங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து எனக்கு இல்லைங்க, எனக்கு ஆடம்பர வாழ்க்கையே தேவையில்லை, ஏதோ இருக்கிறது கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த சூழ்நிலைக்கு வந்து நீங்கள் வந்திருப்பீங்க. இன்றைக்கி அந்த மனநிலையில் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்குமே ஒழிய ஆரம்பத்தில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களோட மனசில் ஆடம்பர வாழ்க்கை நம்ம எப்படியாவது அடைஞ்சிடணும், நல்லா வாழணும், செல்வ செழிப்போடு அதில் எந்த ஒரு தப்புமே இல்லைங்க. அப்படி நினைக்கிறதுல செல்வ செழிப்போடு வாழணும்னு நினைக்கிறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. எல்லா ராசிக்காரர்கள்கிட்டையுமே சில நேரத்தில் வந்து சில மனிதர்களுக்கு பொதுவாகவே மனிதர்களாக வாழக்கூடிய எல்லாருக்குமே வந்து அந்த ஆசை வந்து கண்டிப்பாக இருக்குங்க. நல்ல செல்வ செழிப்போடு வாழணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் அது லைஃபுக்குள்ளே வந்துச்சா இல்லையா, அதை அடைஞ்சிட்டிங்களா இல்லையாங்கிறது தாங்க அந்த விஷயமே. அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து தீர்மானிக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து வேலை இல்லை, பிரச்சனை, இன்னும் செட்டில் ஆகலை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரமாக இது இருந்தாலும் கடந்த காலகட்டம் வந்து எப்படி இருந்தது, உங்களை வந்து நல்லா பயன்படுத்தி இருப்பாங்க.
நல்லா நோட் பண்ணி பாருங்கள். வேலை செய்கிற இடத்துலையா இருந்தாலும் உருவிட்டு ஊர் ஊர் விட்டு ஊர் ஊர் போயிருப்பீங்க, அவங்களுக்காக வேலை செஞ்சுருப்பீங்க, நேரங்கால பார்க்காம வேலை செஞ்சுருப்பீங்க. அது உள்ளூராக இருந்தாலும் சரி வெளியூராக இருந்தாலும் சரிங்க. ஆனால் வளர்ச்சி உங்களுக்கு வந்திருக்காது. இன்றைக்கி திருப்பி பாருங்களேன், நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அந்த இடத்துல தான் நீங்கள் இன்னுமே நின்றுட்டுருக்கீங்க. ஆனால் நீங்கள் வேலை செஞ்சவங்க நிறைய பேர் முன்னேற்றம் ஆயிட்டாங்க. முழுமையான முன்னேற்றம் திருப்தி இல்லவே இல்லை. கொஞ்சம் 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 அங்கங்கே அங்கங்கே அப்படின்னு அப்பப்போ கொஞ்சம் மனசு வந்து தடுமாறிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு மனசு மாறுற மாதிரிக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்குங்க, அவ்வளோதான். மற்றபடி முழுமையாக கிடச்சிச்சான்னு கேட்டால் இல்லவே இல்லைங்க. உங்களோட இப்போது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்கள விட ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகமும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து சொல்லுங்கள். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த இடம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க எல்லாத்தையுமே பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை வந்து இருந்துட்டு இருக்கீங்க. அப்போது எல்லாருக்கும் அந்த அச்சீவ்மெண்ட் வந்து அடையணும் அப்படின்னா, முன்னேற்றத்தை அடையணும்னா நீங்கள் பொதுவான பலன்களை வந்து ஓரளவுக்கு தாங்க கனெக்ட் ஆகும், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பலருக்கும் வந்து ஜோதிடத்தின் மீது நம்பிக்கையே போயிருச்சு. இப்போ நிறைய பேர் பாருங்கள், அதை வந்து பார்க்கவே மாட்டாங்க. அட போங்கப்பா, ஆளுக்கான்னு ஒன்று ஒன்று சொல்கிறீங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்று பேசுகிறீங்க, எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது, அதனால் எனக்கு ஜோதிடம் மேலே இருந்த நம்பிக்கையே போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களும் வந்து இருக்காங்க. ஏன் ஆரம்பத்திலிருந்து ஜாதகத்தை பார்க்காம இருக்கக்கூடிய நபர்களே கூட இருக்காங்க. ஆனால் மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருக்காங்கங்க. எல்லாமே இந்த உலகத்தில் இருக்காங்க. அதாவது எல்லா மனசு கொண்ட நபர்களும் இருக்காங்க. ஆன்மீகத்தின் மீது நாட்டம் கொண்டவர்களும் செல்வ செழிப்போடு வாழ்கிறவங்களும் இருக்காங்க. ஆன்மீகத்தின் மீது நாட்டம் இல்லாதவர்களும் செல்வ செழிப்போடு வாழ்பவர்களும் இங்கே இருக்காங்க. இந்த உலகத்தில் எல்லா தரப்பினருமே இருக்காங்க, எல்லா கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க. அப்போ உங்களுக்கு எதுன்னு கடவுள் தீர்மானிக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தாங்க இங்கே மற்றவங்கள பார்த்து நம்ம சூடு போட்டுக்க முடியாது. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பல இடங்கள்ல மற்றவங்கள பார்த்து பார்த்து சில விஷயத்தை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இது உண்மையா இது பொய்யா அப்படின்னு உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் ஒத்துக்கணும். உண்மைனா ஆமாங்க அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கோங்க, இல்லைன்னா தாராளமாக இல்லைன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சிலர் எல்லாருக்குமே வந்து நூறு சதவீதம் இந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக வந்திருக்குமான்னு கேட்டால் எப்படி நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நூறு சதவீதம் சொல்ல முடியும்? பெரும்பாலும் சொல்லாங்க, பெரும்பாலும் கனெக்ட் ஆகும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்க, பெரும்பாலான விஷயத்தை வந்து நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து பார்த்து உங்களுக்குள்ளே தீர்மானிப்பீங்க.
ஆனால் ரிஷப ராசிக்காரர்கள் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு விதிமுறை வந்து இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு ரூட் இருக்கணும். அதுதாங்க அவங்கள வந்து அடுத்த நிலைமைக்கு வந்து கொண்டுட்டு போகும். அதுதான் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துலையுமே இறங்கி வேலை செய்ய தயாராக இருக்கணும். நான் இந்த வேலை தான் செய்வேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன், இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃபீஸில் வந்து உங்களுக்குன்னு ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே திடீர்னு அந்த ஆஃபீஸ் வந்து குப்பையாக இருக்குது, நான் போய் எதுக்கு எப்படி ஆஃபீஸ் கூட்டுவேன், நான்லாம் கூட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. இறங்கி வேலை செய்யணும். அந்த ஒரு பண்பு உங்ககிட்ட இருக்கணும். ஏன் இதெல்லாம் இருக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, குறிப்பிட்ட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குறிப்பிட்ட பண்புகள் வந்து பெரும்பாலும் அவங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கும் அப்படி தான் இருப்பாங்க. அதில் எது நல்லதோ அந்த குண குணநலன்கள் வந்து இருக்கலாங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் எது இருக்கக்கூடாதோ அது இருக்கக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன், ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க, இதுவும் ஒரு காரணம். இதைத்தான் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே வந்து எப்பவுமே கிடையவே கிடையாது. நீங்கள் கவலையும்
அள்ளும் பகலும் ஆண்டவனே துணை என்று வாழும் அன்பு சொந்தங்களான ரிஷப ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளோட அருளாசியினால் நிச்சயமாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் தொடங்குறேன். இது வரைக்கும் நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, இனியாவது நீங்கள் நல்ல வளத்தோடையும் நலத்தோடையும் வாழ அந்த தெய்வத்தோட பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுக்காக நான் தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். ரிஷப ராசியோட கஷ்டங்கள், நஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாமே இப்போ விலக போகுதுங்க. எதனாலன்னு ஆச்சரியமாக பார்க்குறீங்கன்னா, கண்ணீர் கவலைகள் எல்லாமே மறைய போகுது. தெய்வமே அருள் புரியட்டும். இந்த சுக்கிர பகவானை, அதாவது நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்வோன்னா, அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்கு உங்களுடைய அதிபதி பாருங்க, சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வம் செழிப்பு இது எல்லாத்துக்கும் அதிபதி இவர் தான். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்குமே அதிபதி வந்து சுக்கிரன் தான். இது மட்டும் இல்லைங்க, அவரை நாங்கள் களத்திரக்காரகன்னு சொல்லுவோம். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி, சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் முக்கியமானவர். நவ கிரகங்களில் சுக்கிரன் வந்து நாங்கள் அசுரன்னு கூட சொல்லுவோம். மனுஷங்களுக்கு பொதுவாகவே சொல்கிற கேட்டுக்கோங்க, நல்லா இருக்கணும்னா உங்களுடைய அதிபதியோட பலம் தேவை. அவர் எந்த அளவுக்கு உங்கள் ராசியில் நல்ல வலுவான நிலையில் இருக்காரோ அந்த அளவுக்கு ரிஷபம் நல்லா இருக்கும். அவர் வலுவிழந்து இருந்தார்னா ரிஷபம் என்னதான் உழைச்சாலும் சரி, என்னதான் முட்டி மோதினாலும் சரிங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. கை நிறைய சம்பாதிப்பீங்க. இந்த ஆற்றுல கை நிறைய தண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட கையில் இருக்காது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் எவ்வளவு பேரு புகழ் எல்லாமே நொடி பொழுதுல வந்துட்டு உங்களுக்கு நிலைக்காம போயிடும். அதே மாதிரி எல்லோராலையும் அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ வரைக்கும் உட்காந்து அழுதா கூட இந்த ஜென்மம் போதாத அளவுக்கு கஷ்டங்களை மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரிஷப ராசி அன்பு சொந்தங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இப்படி வருந்தக்கூட வாழ்க்கையை வாழக்கூடிய ரிஷபத்திற்கு உங்கள் அதிபதியே உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போனாலும் பரவாயில்லை தம்பி, நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க. சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நிகழப்போகுதுன்னு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா செவ்வாய் பயிற்சிங்கிறது ரிஷப ராசிக்கு கனவிலும் கூட நீங்கள் நினைக்காத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டும். சொல்ல முடியாதுங்க, கூரையை பிச்சுட்டு கொட்டுற மாதிரி கூட வாய்ப்புகள் வந்து அமையும். செவ்வாய் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா, நடைபெறக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள், அதே நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் இருக்க தான் செய்யுதுங்க. ஸோ அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தணும், கவனமாக இருக்கக்கூடிய இடங்கள், எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கணும், தொடர்ந்து செய்யணும், எல்லாத்தையுமே இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. இப்போது நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்குறோம். சிறப்பு பொறுமணியே செவ்வாய் தேவ குறைவில்லாத அருள்வாய் குணமாய் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு செவ்வாய் பகவானே உன் கருணை பார்வையினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி விடப்பா அப்படின்னு வேண்டி இந்த பதிவை இப்போ நம்ம தொடங்கலாங்க. பொதுவாக விண்வெளியில் பூமிக்கு அடுத்தபடியே இருக்கக்கூடிய கிரகம் அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க. மண்ணாசை குறிக்கக்கூடிய கிரகம் இவர்தான். ஜீவ ஜீவ ராசிகள் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற சூழலையும் செவ்வாயில் வந்திருக்குதுங்க. ஸோ இவர் வந்து பூமிக்காரகன்னு சொல்கிறதுக்கு பெயர் இது ஒன்று தாங்க. இவருக்கு இன்னும் பெயர்கள் அதிகமாக இருக்குது. அது என்னன்னா அங்காரகன், இதுவும் வந்துட்டு இவரோட பேர் தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உஷ்டமான கிரகங்க. இவர் எந்த உறவுகளை குறிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரர்களுடைய நிலையை குறிக்கக்கூடியவர். இப்போ எங்ககிட்டயே ஜோதிடம் பார்க்க வர்றாங்க, அம்மா என்னோட உறவுகள்கிட்டயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான பொருத்தமே கிடையாது, என் அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை, சொத்து பிரச்சனை, இது அதுன்னு சொல்லிட்டு பங்காளி சண்டையெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி சொல்லக்கூடிய பட்சத்தில் செவ்வாய் பகவான் எப்படி இருக்காரு?
அவரோட நிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஏழு எட்டு இந்த பார்வையில் இருந்தார்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிலைக்குதுங்க. குறிப்பாக ஒரு சிலர் வந்து பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த வீடுகளில் செவ்வாய் பகவான் இருந்தார்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாதுங்க. சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலிமை பெற்றவராக இருந்தால் தைரியமாக இருப்பீங்க, நிர்வாகத்திறன் இருக்கும், முரட்டுத்தனமாக இருப்பீங்க, பிடிவாதம் இருக்கும், கோபம் இருக்கும், அதீத உணர்வு இருக்குங்க, போட்டி மனப்பான்மை வைராக்கியம் மிக்கவர்களாக இருப்பீங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா அரசியல், அதுலேயும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த மாதிரி பணிகள், இராணுவ வீரன், விளையாட்டு, தற்காப்பு இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. கட்டுமஸ்தான உடல்வாகு இருக்கும். செவ்வாய் பலம் பெற்றவர்களுக்கு வீடு வாகனம்னு எல்லா விதமான யோகமும் அமையும். ஸோ ஜாதகரோட நிலை வந்து நல்ல உயர்ந்த நிலையில் ஆரோக்கியமானவர்களாக இருப்பீங்க. சகோதரர்கள்கிட்ட உங்களுக்கு உறவும் நட்பு ரீதியாக நல்லா இருக்கும். இது எல்லாமே வந்து செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் இந்த இடங்களை நிரப்பும் போது இது எல்லாமே என் ஜாதகத்தில் இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வருது, அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை வருது அப்படின்னு பார்க்குறப்ப அங்காளி பங்காளி சண்டையும் வருதுன்னா கண்டிப்பாக இவர் எங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து யோசிப்பீங்க. அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. ஆனால் இப்போ பொதுவாக ரிஷப ராசிக்கு இந்த செவ்வாய் ப பயிற்சி வந்து ஆரம்பமாயிருச்சுங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் வந்து ரொம்பவே நல்லாவும் இருக்க போகுது. சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுறதும் ஏற்படுத்துறதும் இவர் தான். ஒரு மனுஷரோட வார் வாழ்க்கையில் ஒருத்தவங்க ஜெயிலுக்கு போகிறதுனாலும் அதை நிர்ணயிக்கிறதுமே இவர் தான். வண்டி வாகனத்தில் சொல்கிறப்ப மற்றவங்களால் பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணகர்த்தாவாக இவர் தான் இருப்பாருங்க. அம்மா நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இவர் தான் பண்ணுவார் போலையே, சனீஸ்வர பகவான் கூட ஒதுங்கி நிற்பார் போலையே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, அவருக்கு ஈக்குவலான வலிமையான கிரகம் தான் இவர். ஆனால் இவர் மற்ற ராசிக்காரர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தினாலும் ரிஷப ராசிக்காரர்களே உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்க போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் வீச போகுதுங்க. நம்ப முடியலையா? சொல்கிற கேளுங்க. ரிஷப ராசியில் செவ்வாய் பகவான் சில இடங்களில் விசேஷமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான். பல இடங்களில் கெடு பலன்களை ஏற்படுத்தினாலும் செவ்வாய் கடகராசியில் நீச்ச ஸ்தானத்திலிருந்து வெளியே வந்து சிம்ம ராசிக்கு வர்றாருங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உலக அளவில் பாதிப்புகள் ஏற்படும். அதில் நம்ம ஒன்று பெருசாக விதிவிலக்கு கிடையாதுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒருத்தவங்க கெட்டவங்களாக இருக்காங்க, உலகத்தில் எல்லாரும் கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு அவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க.
அவங்க வீட்டுக்கு அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்களுக்கு, அவங்களோட மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ இல்லை அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ கூட இருக்கவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லவங்களாக இருப்பாங்க இல்லையா? அந்த வகையில் செவ்வாய் பகவான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு, அதாவது உங்களுக்கு அவரே சாதகமாக நிற்கிறப்ப யாருப்பா அந்த ரிஷப ராசியை அடித்தது, உதச்சது, அழ வச்சது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான நியாய தர்மங்களை நிலைநாட்ட இவர் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாருங்க. புரியுதுங்களா? இவர் அதிபதியே இருக்கக்கூடிய ரிஷபத்தை, இவர் அதிபதியே இருக்கக்கூடிய ராசியை கூட கைவிட்டுருவார். ஆனால் உங்களை வந்து என்றைக்குமே கைவிட மாட்டாருங்க. மேஷத்துக்கு கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு தான் தலைக்கு மேலே சுற்றி சுற்றி வருது. ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. இது சிறப்பு தான் இல்லைங்களா? அது எப்படின்னா, உங்களுடைய விரையாதிபதி மற்றும் களத்திரபதியான செவ்வாய் நீச்ச ஸ்தானத்தை விட்டு வெளியில் வர்றாரு. உங்களுடைய நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் மூலம் உங்களுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். ஒரு மனுஷனுக்கு எத்தனை பேர் பாருங்க எதிராக இருக்கிறது. இப்போ வீட்டில் கஷ்டமாக ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்வாங்க, அவங்களே நமக்கு எதிரியாயிருவாங்க. வீடும் கெட்டுச்சு, ஃப்ரெண்ட்ஸும் கெட்டுச்சு. வேலையிலாவது போய் ஏதாவது நம்ம வேலையை பார்க்கோம் அப்படின்னு போனால் கூட வேலை பார்க்குறவங்களே நமக்கு எதிரி. இப்படி தான் வந்துட்டு ரிஷபம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விதமாக.